எம்ஜி வந்து கிலோவாட் அதிகம் கொஞ்சம் விலை அதிகம் சரி இதவே எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம் இந்த நாலரை வருஷத்துல இருபத்தேழு தடவை நின்று முதல் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாத ஓடுச்சு அதுக்கப்புறம் வந்து முதல்ல ரெண்டு பர்சென்ட்ல வண்டி நின்றுது அப்புறம் அஞ்சு பர்சன்ட் எட்டு பர்சென்ட் பத்து பர்சென்ட் இப்படி ஆச்சு கடைசியில இருபத்தேழு பர்சன்ட்ல பலத்துக்கிட்ட வண்டி நின்று போயிடுச்சு இழுத்துட்டு போறதுக்குன்னு ஒரு கொக்கி கொடுத்துருக்காங்க முன்னாடி அது அந்த கொக்கி போட்டு ஏத்திட்டு எந்த இடம் இது ஏதோ ஒரு கார் ஷோரூம் போல இருக்கிறதே இத்தனை பேர் பச்சை துண்டு அணிந்தவர்களாக நிற்கிறார்களே எல்லோரும் விவசாயிகள் போலவே இருக்கிறார்களே இத்தனை விவசாயிகள் ஏதாவது புது கார் டிராக்டர் எடுக்க வந்துவிட்டனரோ என்று தோன்றுகிறதா ஆமாம் இவர்கள் விவசாயிகள் தான் கோவை திருச்சி ரோட்டில் பழைய சுங்கம் மேம்பாலம் ஏறும் இடதுபுறம் உள்ள டாடா கார் டீலர் சர்வீஸ் கம்பெனி தான் இது விவசாயிகள் நிற்பதற்கு காரணம் மாடல் வண்டியாகி போய்விட்ட எலக்ட்ரானிக் பேட்டரி கார் விவகாரம் ஒன்று ஜீரோ பர்சன்ட் சார்ஜ் முள் எட்டும் வரை கார் ஓடும் என்று சொல்லப்பட்டு கேரண்டி தரப்பட்டு பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட எலக்ட்ரிக் கார் தொடர்ந்து அத்துவான காட்டில் இருபத்தி ஏழு முறை நின்றுவிட்டது அதிலும் ஜீரோ பர்சன்ட் சார்ஜ் என்பது படிப்படியாக உயர்ந்து இருபத்தி ஏழு பர்சன்ட் என ஆகிவிட்டது அதன் பிறகு சார்ஜ் போட்டாலும் சார்ஜ் சுத்தமாக ஏறவில்லை எனவே காரை திரும்ப எடுத்துக்கொண்டு சொன்னபடி பணத்தை திருப்பித்தாய் என போராடுகிறார் ஒரு விவசாயி அவரை தொடர்ந்து அலைக்கழித்திருக்கிறது கார் கம்பெனி அடுத்தது இதேபோல் இன்னொரு காருக்கும் மற்றொரு விவசாயிக்கும் ஏற்பட அவர்கள் இங்கே நியாயம் கேட்க கூட அணிதிரண்டு வந்து விட்டார்கள் விவசாயிகள் இந்த கார் வாங்கி மனரோதனைப்பட்ட பட்ட விவசாயி யாருமல்ல நமது நிலம் நமதே விவசாயிகள் சங்க தலைவர் குமார் ரவிக்குமார் அவர்கள் விவசாய பொதுமக்களுக்காக அவர் வட்டாட்சியர் கலெக்டர் அலுவலகம் வரை வந்து போராடுவதை கண்டிருக்கிறோம் இப்போது அவருக்கே பிரச்சனை என்ற போது நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இங்கே திரண்டு வந்து விட்டனர் இது என் தனிப்பட்ட பிரச்சனை நானே டீல் பண்ணிக்கிறேன் எங்களை வேண்டாம்னு சொல்லிட்டார் தலைவர் தான் இதுவரைக்கும் பொறுமை காத்தோம் இன்னைக்கு அளவாக நூறு பேர் தான் வந்திருக்கோம் இந்த பிரச்சனையை கம்பெனிக்காரன் உடனே தீர்க்கலைன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க என்று சொன்னார்கள் அந்த விவசாயிகள் இந்த விவகாரம் பற்றி குமார ரவிக்குமாரே பேசுகிறார் கேளுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டாடா நெக்ஸன் வண்டி எடுத்தேன் எடுத்தது எடுக்கும்போதே என்ன சொன்னாங்கன்னா இது புது தொழில்நுட்பம் எந்த பிரச்சனையும் வராது நாங்கள் சரியாக தயாரிச்சிருக்கிற டாட்டா கம்பெனி எடுக்கும்போது எனக்கு எடுத்து கொடுத்த நண்பரே சொன்னார் ஆனால் எம்ஜி போயிடலாம் அல்லது பிவைடி போயிடலாம்னு சொன்னார் நான் வேண்டாம் டாட்டா நமக்கு உள்ளூர் நிறுவனம் அது நல்ல பேர் இருக்குது நல்லா பண்ணி சொல்லி சரி தான் அதை எடுத்தேன் அதை எடுத்த கம்பெனிக்காரன் என்ன சொன்னாங்கன்னா எதாவது பிரச்சனை வந்ததுன்னு சொன்னால் வண்டி நின்றுச்சுன்னு சொன்னால் நாங்கள் வந்து உடனடியாக உங்களுக்கு மாற்று வண்டி கொடுத்துட்டு உங்கள் வண்டியை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம் வண்டியை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த மாற்று வண்டியை நாங்கள் திரும்ப எடுத்துக்குவோன்னு சொன்னாங்க ஆனால் ஒரு கூட இந்த நாலரை வருஷத்தில் இருபத்தேழு தடவை நின்றுக்குது ஒரு தடவை கூட அவங்க அந்த மாதிரி பண்ணலை ஒன்று ரெண்டாவது பிரச்சனை அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் பேட்ரி மாற்றி கொடுப்போம் பேட்டரி மாற்றி கொடுத்தும் பிரச்சனை தீரிலான்னு சொன்னால் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு பணத்தை திருப்பி கொடுத்துருவோம்னு அந்த நிறுவனம் சொல்லுச்சு அதை நான் தான் நான் வண்டி எடுத்தேன் முதல் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாத ஓடுச்சு இது யார் சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க கருமத்தப்பட்டி முத்துக்குமார் சரி இது அதுக்கு முன்னாடி இது போயிட்டு இருந்தா எந்த மாதிரி இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி எனக்கு கண்ணுக்கு தெரிய பேட்டரி வண்டியே இல்லை பேட்டரி வண்டியே இல்லை பேட்டரி வண்டியினா பீவோடையும் எம்ஜி தான் போயிட்டு இருந்தது சரி டாட்டா தான் இது முதல்ல அவர் முத்துக்குமாரும் வந்து எம்ஜி எடுக்கலாங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாரு அப்போ வந்து இதை பற்றி சொன்னார் சரி இதை பார்க்கலாம் அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா எம்ஜி வந்து கிலோவாட் அதிகம் கொஞ்சம் விலை அதிகம் இது கிலோவாட் குறைவு அதனால் விலை குறைவு சரி இதையவே எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம் நான் தான் அதை முடிவு பண்ணேன் எனக்கு நான் அதை கூப்பிட்டு போய் எல்லாம் பார்த்து வண்டி எடுத்து கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்துருக்கிறவரை வந்து கருமத்து போட்டு கொடுத்துக்கு தான் அப்புறம் என்ன விலைக்கு இதை எடுத்தீங்க இது பதினஞ்சு லட்சம் ஓஹோ பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்து எடுத்தோம் அப்ப சர்வீஸ் ஸ்டேஷன் இல்லையே நீங்க ஆமா சர்வீஸ் ஸ்டேஷன் இல்ல நான் அத பத்தி கேட்டப்போ கூடி சீக்கிரம் சத்தியமங்கலத்துல சர்வீஸ் ஸ்டேஷன் வந்துருங்க இப்போ கோயம்புத்தூர்ல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க உங்களுக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர்ல ஒரு தடவை தான சர்வீஸ் வரணும் அப்படின்னு நான் 150 கிலோமீட்டர் போகணுமே தாளவாடிக்குன்னு சொன்னப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க நீங்க 10000ங்கிறது பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் கழிச்சு கூட நீங்க கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க நம்பி நம்பித்தான் எடுத்துட்டு போனேன் ஒரு வருஷம் ஓரளவு பிரச்சனை இல்லாத அது ஓடிச்சு ஏன்னா அந்த கட்டத்துல கொரோனா கொட்டி பெரிய எல்லாம் ஒண்ணும் இல்ல அதனால ஓடிட்டு

ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் போது ஆகி கடைசியில் இருபத்தி ஏழு பர்சன்ட்ல பல வண்டி நின்னு போச்சு அஞ்சு அஞ்சு பர்சன்ட் ஃபர்ஸ்ட் வந்து எங்க நின்றுதுங்க அஞ்சு பர்சன்ட் வந்து வந்து தோட்டம் போறதுக்கு முன்னாடி தாளவாடி டவுன் நின்று போச்சு அதுக்கப்புறம் அங்க அங்க என்ன பண்ணீங்க அங்க இருந்து வந்து ஒரு மறுபடியும் அவங்க இதை கட்டி இழுத்துட்டு போறதுக்குன்னு ஒரு கொக்கி கொடுத்துருக்காங்க முன்னாடி அந்த கொக்கி போட்டு ஏத்திட்டு ஒரு கைத்தை கட்டி வண்டியிலேயே கொக்கி ஏற்கனவே கொடுத்துருக்காங்க

பதினஞ்சு பர்சன்ட் இருந்தது பதினஞ்சு பர்சன்ட் இருந்தால் ஒரு முப்பது முப்பத்திரெண்டு கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகும் இன்னும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது அப்படின்னு போகிறப்போ வனப்பகுதிக்குள்ளே நின்று போச்சு அப்புறம் அங்கே இருந்ததுக்கு அப்புறம் வழியில் வந்து ஒரு டாடா ஏசி வண்டி அதில் கட்டி இழுத்துட்டு போனோம் இது மாதிரி ஒரு தடவை ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு கோபியில் கல்யாணத்துக்கு போயிட்டு இன்னும் பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது வண்டி எடுக்கலான்னு வண்டி ஆஃப் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் கேவலமாக இருக்குது வண்டி கட்டி எழுத்துட்டு போனான்னு ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லாம் கூட்டம் எல்லாம் அடக்கிட்டு மண்டபம் எல்லாம் காலி ஆட்டிலிருந்து அதுக்கப்புறம் ஒரு வண்டி வர சொல்லி எடுத்துகிட்டு போனோம் இந்த வண்டி வாங்குறது வந்து பிரச்சனை மட்டுமல்ல அவமானம் கூட பத்து பேருக்கு சொந்த பந்தத்துக்குள்ள பதினஞ்சு லட்சம்னு பந்தாவை சொல்லி வண்டி எடுத்துகிட்டு போனா இங்கே கட்டி கட்டி எழுத்துட்டு போயிட்டு இருந்தேன்னா அது கேவலமாக இருக்கு இந்த கேவலம் எல்லாம் இந்த வண்டி பண்ணி பண்ணிச்சு இந்த நிறுவனம் தான் அது காரணம் இப்படி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தேழு தடவை கட்டி எழுத்துட்டு போயிருக்குது இங்கே கம்பெனி அனுப்பிச்சு சொன்னா வந்து டோ பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க அவங்களே லாரி அனுப்பிச்சு அந்த மாதிரி மூணு தடவை எடுத்துட்டு வந்திருக்காங்க பல்லடத்துல ஒரு தடவை அன்னூர்ல ஒரு தடவை தாளவாடியில் ஒரு தடவை அங்கேயே வந்து எடுத்துட்டு வந்தாங்க அதுக்கு என்ன சார்ஜ் பண்ணல அது வந்து அந்த மூணு வருஷத்துக்குள்ளே என்ன அன்னைக்கு சார்ஜ் பண்ணல இப்ப கடைசியாக எடுத்துட்டு வந்ததுக்கு அன்னூர்ல இருந்து வந்ததுக்கு ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க பணம் கட்டினா தான் வண்டி அனுப்புறேன் அப்ப இது என்னன்னா எனக்கு நிரந்தரமான தொல்லையா இருக்கு நான் என்னுடைய விவசாய விவசாய பணியில் பார்த்துட்டு என்னுடைய பொது வாழ்க்கை பணியை பார்த்துட்டு இது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்க பேசினபடி நாங்கள் வண்டியை உடச்சிட்றோம் நீங்கள் பணத்தை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்தோம் இல்லை முதல்ல அப்படி சொல்லியிருக்காங்களா அஷ்யூரன்ஸ் ஆமாம் எஸ்ஆர்டியில் கொடுக்கும்போது தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க நாங்கள் பேட்டரி மாற்றி கொடுப்போம் முதல்ல ரிப்பேர் வந்தால் நாங்கள் எடுத்துகிட்டு போய் பண்ணி கொடுப்போம் தொடர்ந்து வந்தது இந்த பேட்டரி பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் பேட்டரி மாற்றி கொடுப்போம் பேட்டரி மாற்றி கொடுத்தும் தொடர்ந்து பிரச்சனை வந்துன்னா நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு பணத்தை கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க சாத்தியில் பேட்டரி ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்களா மாற்றி கொடுத்தாங்களா முதல்ல ரெண்டு மூணு தடவை கொண்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம் நீங்கள் போய் ஓட்டி பாருங்க அது இதுன்னு சொன்னாங்க நீங்கள் வந்து இருபது பர்சன்ட் ஆக அதுக்கு கீழே ஓட்ட வேண்டாம் அஞ்சு தடவை அப்படி போட்டு ஓட்டுங்கன்னு தெரியிட்டு அதெல்லாம் பெரிய சிரமம்ங்க நம்ம வண்டி வந்து அதை பார்த்துட்டு எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்துட்டே ஓட்டிகிட்டு இருக்க முடியாது அது ஒரு பெரிய தொல்லை பிடிச்ச வேலை இவங்க வந்து வியாபாரத்துக்காக என்ன வேணாலும் சொல்லி விற்றுட்ருக்காங்க நிறையா ஜனங்கள் அறியாமையில் வந்து இப்போ காரெலாம் வாங்கிட்டுருக்காங்க வாங்குறாங்களா இல்லை அது வந்து இது மற்ற நிறுவனங்கள் எப்படின்னு தெரியாது இது வந்து எங்களுக்கு பெரிய மோசடியாக தெரியுது ஏமாற்று வேலை இதுல இதில் வந்து அவங்க சொன்னபடி எதுவுமே நடத்தக்கல முதல்ல வந்து மூணு நாலு தடவை கொண்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் திருப்பி கொடுத்தாங்க நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு கொண்டு போய் ஓட்டுங்க ஆனால் ரெடி ஆகலை அதுக்கப்புறம் வந்து வண்டியை கொண்டு வந்துட்டு அந்த பல இடத்துல நின்னப்போ இருபத்தேழு பர்சன்ட் நின்னப்போ எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பேட்டரி மாத்தணு மாத்தினாங்க மாற்றி கொடுத்தப்போ மறுபடியும் அதே மாதிரி அஞ்சுலேருந்து ஆரம்பிச்சு இப்போ இருபத்தொரு பர்சென்ட்டுக்கு வந்துடுச்சு இதில் வண்டி கொடுக்கலன்னு சொல்லிட்டு இவங்க கொடுக்கல நான் கேட்குறேன் மாதிரி அதாவது வண்டி நின்று போச்சுன்னா எங்களுடைய மாற்று வண்டி ஸ்பேர் வண்டி கொடுத்துட்டு உங்கள் வண்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க இது வரைக்கும் ஒரு முறை கூட கொடுக்கல நான் கேட்டேன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே வண்டி கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு இல்லைங்க ரெண்டு வண்டி தான் இருக்குது அது வேற பக்கம் போயிடுச்சு நீங்கள் அதுக்கு பதிலாக கால் டாக்ஸில வச்ச ஓட்டிக்கிங்க அந்த பில்லை கொடுங்க நாங்கள் பணம் கொடுத்துறேன்னு சொன்னாங்க இது வரைக்கும் மூணு தடவை கொடுத்து மூணு தடவை பணம் கொடுக்கல பில்லும் கொடுக்கல பணத்தையும் கொடுக்கல சரி சரி அது மட்டும் இல்ல ஒவ்வொரு தடவை வரும்போது எவ்வளவு பணம் கொடுக்கலாங்கிறத மட்டும் தான் எங்களுடைய குறிக்கோளா இருக்கு மிக ஆபத்தானது இது வரைக்கும் எவ்வளவு இதுக்காக செலவு பண்ணிருப்பீங்க லட்சக்கணக்கில் பண்ணிருப்பேன் பதினஞ்சு லட்சம் போட்டு கார் வாங்க கார் வாங்கினது ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாய் எங்களுக்கு பணம் கொடுத்துருப்பேன் ரிப்பேர் பண்றதுக்கு இதை கேட்டா அது சரியில்லாமாங்க அதை கேட்டா இது சரியில்லாமாங்க மொத்தத்தில் இது ஒரு மோசடியாக போயிட்டு இருக்கு பச்சை மோசடி டாடா நிறுவனத்தை அரசாங்கம் வந்து மின்சார கார் உற்பத்தியை தடை செய்யணும் ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட ஏமாற்றி எடுத்து போட்டு மக்கள் இன்றைக்கி வந்து இதை வந்து எடுத்து போராடுற மனநிலை இல்லை அவன் வந்து வேலை வெட்டிக்கு போயிட்டு கஷ்டத்தில் இருக்காங்க இவங்ககிட்ட வந்து போராட முடியாது போராடுற மாதிரி வந்துன்னா இவங்களே வந்து பத்து இருபது பேர் சேர்ந்து மிரட்டுறாங்க ரவுடி மாதிரி இங்கே இருக்கிற ஆட்கள்லாம் மிரட்டுறாங்க அதுக்கு மேலே வந்து இப்போ வந்திருக்கிறான் பத்து நாளைக்கு முன்னாடி வண்டி விடும்போதே சொன்னால் நீங்கள் நிறுவனத்தை வர சொல்லியிருக்கேன் டாட்டாவிலேருந்து யாராவது தகுதியான நபர் வந்து எங்கள்கிட்ட பேசணும் சரின்னு சொல்லியிருந்தாங்க இன்றைக்கி வந்திருக்கிறான் இன்றைக்கி வந்தோன்னே வரல நம்ம அமைப்பு சார்ந்தவங்க எல்லாம் வந்தோன்னே உடனே காவல்துறை கூட்டு விட்டாங்க காவல்துறை இப்போ பஞ்சாயத்து பேசிட்டு இருக்குது ஆக இவங்க மிரட்டி இருந்து பணம் முடுங்கிற வேலையை தான் இந்த நிறுவனம் பண்ணிட்டு இருக்குது இது டாடா நிறுவனம் தெரிஞ்சு செய்தா தெரியா செய்யாதான்னு தெரியாது டாட்டா நிறுவனம் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் ஏன்னா நாங்கள் டாட்டாவுக்கு தான் பணம் கொடுத்தோம் எங்கள் கோரிக்கை வந்து எனக்கும் சந்திர வந்து இப்போ வந்திருக்கிறோம் நீ இதை பார்த்துட்டு இன்னும் நிறைய விவசாயிகள் வருவாங்க எங்களுக்கு வண்டி எடுத்துகிட்டு பணத்தை கொடுத்துடணும் ஏன்னா விவசாயி வந்து இங்கே காத்துட்டு இருக்க முடியாது எங்களுக்கு விவசாயத்தில் ஆயிரம் வேலை இருக்குது எனக்கு அதெல்லாம் கூடுதலாக என்ன நான் பொது இங்க இருக்கிறேன் மற்ற வேலையிலும் பார்க்க வேண்டியிருக்கு அதனால் இந்த காரை பதினஞ்சு லட்சம் கொடுத்து போட்டு மறுபடியும் இவங்ககிட்ட கொண்டு வந்து நிறுத்திட்டு தொடர்ந்து பணமும் கொடுத்துட்டு வந்து காத்துட்டு இருக்க முடியாது இப்போ இந்த மாதிரி கார் வந்து நீங்கள் வாங்கின புதுசில் உங்களை பார்த்து நிறைய விவசாயம் நிறைய வாங்கி நானே சிபார் ஓ அந்த ஒரு வருஷத்தில் யாராவது கேட்டால் டாடா கார் நல்லா இருக்குது நீங்கள் வாங்க நானே நூற்றுக்கணக்கான பேர் சொல்லியிருக்கிறேன் யாராவது வந்து கொஞ்சம் வடி விடுங்க யாராவது வந்து குறுக்காட்டி வண்டி இது என்ன முறைன்னு கேட்டால் இந்த மாதிரி இருக்குதுங்க சர்வீஸ் சேர்ஷனைக்கு கொஞ்சமாக கொண்டு தருவாங்க சார்ஜிங் பாயிண்ட் கிடையாதப்போ வீட்டில் தான் போட்டுக்கணும் இருந்தாலும் நல்லா இருக்குது இது ஒரு புது முயற்சின்னு சொல்லிட்டு நானே நூற்றுக்கணக்கான பேர் சொல்லியிருக்கேன் எனக்கு தெரிய சத்தியமங்கலத்தில் ஒரு பத்து பேருக்கு மேலே இந்த வண்டி எடுத்திருக்காங்க டாட்டா வண்டி எடுத்திருக்காங்க அது நம்ம வண்டி பார்த்து நான் சொல்லி எடுத்தவங்களாம் இப்போ இது வந்து விவசாயத்துக்கு பயன்படுங்கிற காரணத்துக்கு எழுதுங்க பர்சனலாக நல்லா இருக்குன்னு நினச்சிருக்கேன் இல்லை நான் வந்து இயற்கை ஆர்வலர் நான் வந்து ரசாயனங்களை பயன்படுத்துகிறதில்லை அந்த அடிப்படையில் வந்து இது வந்து சுற்றுப்புற சூழலுக்கு இணக்கமானது நட்பானது இதனால் சுற்றுப்புறச்சூழல் பாதிப்பு இல்லை வனப்பகுதிக்குள்ளே தான் நாம் அதிகமாக பயணம் பண்ணுறோம் நம்ம வீடு அங்கே தான் இருக்குது அதனால் வந்து வனத்தொட்டி இருக்கிறதுனால அந்த பகுதிக்குள்ள இருக்கிறதுனால சுற்றுப்புற சூழலுக்கு பாதுகாப்பு இல்லாத இருக்குது பா பாதிப்பு இல்லாத இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த வண்டி ஆர்வம் எடுத்தேன் இயற்கையை நேசிக்கிறதுனால தான் எடுத்தேன் ஓகே

பிவேடி அப்போ இல்லையா அப்போதானே வந்திருக்கேன் அப்புறம் இருந்தது சரின்ட்டு போய் எல்லாம் பார்த்தோம் பார்த்துட்டு நான் எம்ஜி எடுத்துக்கலாம்னா அவங்க வெளிநாட்டில் ஒரு பத்து வருஷமாக இருக்கிறாங்க நல்லா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணியிருப்பாங்க அப்புறம் இங்கே வந்து கன்சியூமருக்கு எந்த மரியாதையும் கொடுக்க மாட்டாங்கன்னா டாட்டா எடுக்கலாம் அப்படின்னாரு நான் டாட்டா பற்றி தெரியாது தெரியாமல் நாம் எடுத்து என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னேன் இல்லை அவங்க பண்ணுவாங்க ரத்தன் டாட்டா டாடா இப்போ ரொம்ப நிறுவனம் இந்திய நிறுவனம் அதனால் நல்லா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே போய் கேட்டோம் எல்லாமே சொன்னாங்க இந்த மாதிரி கொடுக்குற போதே நாங்கள் கேட்ட சர்வீஸ் எல்லாம் இல்லையே எங்கள் ஊர் நாங்கள் தாளவாடியில் இருக்கிறோம் ஏதாவது ஈரோடு மாவட்டத்தில் எங்கள் மாவட்டத்தில் இருந்தால் தானே பக்கத்தில் நகர் மாவட்டம் இருக்குது அந்த மாதிரி இருந்தால் தானே நாங்கள் போய் பண்ணுறக்கான்னு கேட்டோம் இந்த மாதிரி பத்தாயிரத்தில் நீங்கள் கொண்டு வந்து விடணும்பீங்க பதினோராயிரத்துக்குள்ளே வரணும்பீங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோம் கேட்டதுக்கு இல்லை அப்படியெல்லாம் இல்லைங்க சார் இவி வெஹிக்கிள் பொறுத்தளவுக்கு இன்ஜினே கிடையாது இன்ஜின் ஆயிலும் இல்லை அது வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் முன்னே பண்ண விடலாம் நீங்கள் எப்போ வேணாலும் கொண்டு வந்து விட்டு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வண்டி எடுத்துட்டோம் எடுத்ததுக்கப்புறம் இப்போ நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷத்தில் ரெண்டரை வருஷம் வண்டி உறச்சாப்படியே தான் நிற்கிது கேட்டால் கேரண்டி முடிஞ்சு போச்சு அது முடிஞ்சு போச்சு இது முடிஞ்சு போச்சுன்னு இப்போ சொல்கிறாங்க மாற்றி கொடுக்க மாட்டேங்கிறாங்க கேட்டால் பேட்ரி போயிருச்சு கம்பிரசர் போயிடுச்சு ஏசி போயிருச்சு ஏசி போய் ஏசி கம்பிரசர் மாற்றினா தான் பேட்ரி மாற்ற முடியும் அப்படிங்கிறாங்க ஏசியை நாங்கள் உபயோகப்படுத்துறதில்ல அப்படின்னு நாங்க சொன்னோம் இல்ல ஏசி மாட்டினா மட்டும்தான் நீங்க பேட்டரியே பண்ண மாட்ட முடியும் அதே மாதிரி மத்த இதுல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு வண்டி ஓனருங்க டாடா நெக்ஸானுடைய ஓனரு இதே பிரச்சனையை தான் சொல்றாங்க அவங்களுமே நாற்பது பெர்சன்ட்ல இருந்து சடார்னு பத்து பர்சன்ட் வந்து நின்று போகுதுங்கிறாங்க அதே மாதிரி இருபது பெர்சன்ட்லயே நின்று சுத்தமாக நின்று போதுங்கிறாங்க வண்டி சைடு ஓவர் டேக் எடுக்க எடுக்க நின்று போகுது அப்படிங்கிறாங்க நிறைய பிரச்சனை சொல்றாங்க எந்த ஒரு டாடா நெக்ஸானுமே சரியில்லை

மாத்தியும் கொடுக்கறது இல்ல இல்ல எங்களுக்கு என்ன கழிக்கிறாங்க நம்ம எங்களுக்கு என்ன டவுட்னா பேட்டரி வண்டிகளே இப்படியா இல்ல இது இல்ல இல்ல இந்த டாடா மட்டும் தான் இப்படி ஏன்னா நான் வந்து எம்ஜி எடுத்த அதுக்கு அப்புறம் அண்ணனுக்கு அண்ணா டாடா ரொம்ப விரும்பினாரு எடுத்துட்டாரு நான் எம்ஜி எடுத்தேன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிரச்சனையுமே வரல நான் எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டேன் இன்னைக்கு வரைக்கும் ப்ராப்ளம் கிடையாது நான் எடுத்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூன்ல எடுத்தேன் அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரியிலேயே என்ன எடுத்தாரு ரெண்டு பேரை ஒரு ஆறு மாதம் இடைவெளி தான் ஒரு பிரச்சனையும் கூட எனக்கு வரல நான் சந்திக்கவே இல்லை எம்ஜியில் என்னை சார்ந்து ஒரு பத பதினஞ்சு எம்ஜி சோம கருமத்தை மட்டும் சுட்டு வரத்தில் என்ற என்னோட வண்டி பார்த்து தான் எடுத்திருக்காங்க இதுவரைக்கும் ஒரு வண்டிக்கு ஒரு கம்ப்ளைண்டும் கூட இல்லை அவ்வளவு தெளிவான சர்வீஸ் இருக்குது டியூரபிளான பேட்டரி இருக்குது லாங் லைஃப்பாக பேட்டரி வருது விஷயம் இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணலான் இருக்கு நுகர்வோர் கோர்ட்டுக்கு போகலாம அது அப்படியெல்லாம் போறேன் கோர்ட்டுக்கெல்லாம் போனால் நடவடிக்கை உங்களுக்கு தெரியும் கோர்ட் எவ்வளோ தாமதமாக இருந்தேன் நம்மளுக்கெல்லாம் அதுக்கு நேரம் இல்லை இவங்க சொன்னாங்க என்னென்னு கடைசியாக உங்க வண்டி சரியில்லைன்னா வண்டி கொண்டு வந்து பணத்தை வாங்கி சொன்னாங்க வண்டி கொண்டு பணத்துக்கு வாங்கி சங்கருங்க எங்க இருக்கிறதுங்க தாளபாடுங்க என்ன நடந்தது உங்களுக்கு என்ன வண்டியும் அதே மாதிரி இருபது பர்சன்ட் கீழே ஓடுறது இல்லைங்க

அப்படி நின்று நாங்க ஒரு டிராக்டரோ ஒரு காரா வச்சு கட்டி கிழத்துக்கு போகணுங்க அங்க வந்து ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாதுங்க நாங்களே ஏதோ மேனேஜ் பண்ணி நாங்களே பழகிட்டு வந்த வண்டிகிட்ட அப்படி என்ன அனுபவம் உங்களுக்கு கிடைச்சது எங்க காட்டுக்குள்ள இப்ப நம்ம தோட்ட வீட்டுக்கும் தாளவாடிக்கும் பதினஞ்சு கிலோமீட்டருங்க காட்டுக்குள்ளதான் ரெண்டு மூணு டைம் நின்றதுங்க சரி அந்த அதுக்கான அந்த டெலிமேட்டிக் இதுல வந்து அவங்களுக்கே தெரியுங்க எத்தனை டைம் நின்று இருக்குது அப்படிங்கறத ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா எவ்ளோ டைம் கொண்டு போய் விட்டாலும் பேட்டரி மாத்தி கொடுக்குறாங்க ஆனால் மாற்றி கொடுக்குறதுக்கு முப்பது நாள் டைம் எடுத்துக்கிறாங்க ஆனால் புதுசு மாற்றி கொடுக்குறது இல்லையா இப்போ என்னோட கோரிக்கை என்ன புது பேட்டரி மாற்றி கொடுக்கணும் பழசம் மாற்றி கொடு ஒவ்வொரு டைமும் இங்கே மாற்றி கொடுக்குறது பழசம் மாற்றி கொடுத்துட்றாங்க அதனால் ஓடுறது இல்லைங்க அதனால் புது பேட்டரி மாற்றி கொடுத்து ஜீரோ பர்சன்ட் வரைக்கும் எனக்கு ஓட்டி கொடுக்கணும் என்னோடய கோரிக்கை உங்களுக்கு என்ன சொன்னாங்க ஃபஸ்ட்டு எடுக்கும்போது என்னெல்லாம் அஷூரன்ஸ் கொடுத்தாங்க ஆனால் அஷூரன்ஸ் வந்துங்க முந்நூறு கிலோமீட்டர் ஓடும்னு சொல்லி கொடுத்தாங்க பட் அது நம்ம ஹில்ஸ்னால எங்களுக்கு அந்த மாதிரி ஓடல இன்னொரு கிலோமீட்டர்னா எத்தனை ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு ஓஹோ ஆனால் முந்நூறு ஓடலிங்க எவ்வளவு ஓடிச்சு தான் ஓடுச்சு சரி அது நம்ம ஹில்ஸ்னால உங்களுக்கு அவ்வளோ டிராப் ஆகுனாங்க அதையும் நாங்கள் ஏத்துக்கிட்டேங்க சரி ஆ மற்றபடி எனக்கு வண்டியில் எந்த பிரச்சனையும் வேறு எதுவும் இல்லைங்க மெயின் வந்து இருபது பர்சன்ட் கீழே ஓடுறது இல்லைங்க எத்தனை வருஷத்துல உங்களுக்கு இந்த இருபத்தொன்னா இருபத்தி ஒன்று ஆகிறதுக்கு எப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஆச்சு இல்லைங்க அப்படியே எப்பவும் போல நார்மலாக குறையும் ஒன்று ரெண்டு அப்படி நம்ம ஓட்ட ஓட்ட எவ்வளவு கிலோமீட்டர் ஓட்டுறோமோ அது ஓட்ட ஓட்ட குறையும் வச்சுக்கோங்க இப்போ இந்த வண்டி எடுத்தது போ இந்த வண்டி யார் சொல்லி நீங்க எடுத்தீங்க ரெக்கமெண்டேஷனாக எனக்கு வந்து ரவிக்குமார் என்ன வச்சிருந்தாருங்க அதை பார்த்து நல்லா இருக்கும் அதை பார்த்து எடுத்தீங்க அதை பார்த்து எடுத்துங்க சரி சரி இது தவிர வேறு எலக்ட்ரிக் வண்டியெல்லாம் எடுத்துருக்கிறவங்க வண்டியெல்லாம் நீங்க கேட்டு கேட்டு பார்த்து

இந்த பிரச்சனை அன்று மாலை நான்கு மணி வரை நீடித்தது இறுதியில் பேச்சுவார்த்தைக்கு பிறகு இன்னும் ஒரு வார காலம் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்றும் அதற்குள் கம்பெனியில் பேசி இந்த காரை மாற்றி கொடுப்பது அல்லது பணத்தையே திருப்பி கொடுப்பது பேச்சு முடிவாயிருக்குதுன்னு இந்த கார் உரிமையாளர்கள் தெரிவித்தாங்க ஒரு வாரம் பொறுத்திருந்து பார்ப்போம்